Hi friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கீங்க. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோஸ் எல்லாமே நம்மள மாதிரி இருக்க மிடில் ஏஜ் பீப்புள்ஸ்க்கான சேவிங்ஸ் வீடியோ நிறையவே நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் உங்கள் கூட எந்த வீடியோ ஷேர் பண்ண போகிறேன்னா, நம்மளுடைய அப்பா அம்மா அவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க நிறைய பெண்கள் இப்போ நம்மளெல்லாம் வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா நாம் நம்மளுடைய பிறந்த வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி பண்ணணும், நம்மளுடைய அப்பா அம்மா அவங்களுக்கு ஒரு பண உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நிறைய பெண்களால் அவங்க வீட்டில் வந்துட்டு பர்மிஷனும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு பெண்களால் உதவி பண்ண முடியாத அளவுக்கு நம்ம நிறைய பேர் இருக்கோம் இல்லைங்களா? பட் பசங்கன்னா அப்படி இல்லைங்க, அவங்க அப்பா அம்மாவுக்கு எப்போ வேணால் ஹெல்ப் பண்ணிக்கலாம். ஆனால் நாம் நம்மளுடைய பிறந்த வீட்டுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணனா கண்டிப்பாக அதை பண்ண முடியாமல் நிறைய பெண்கள் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்க பெண்கள் நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு சூப்பரான இது வீடியோவாக இருக்கும். அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இப்போ என்னோட அப்பா அம்மாவுக்கு 60 வயசு ஆக போகுதுங்க. அந்த மாதிரி நீங்களும் இருக்கீங்களா? என்னோட அப்பா அம்மா மாதிரி நீங்களும் இருக்கீங்களா? ஒரு 60 வயசை வந்துட்டு நீங்கள் நெருங்க போகிறீங்கன்னா உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டை நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டை நீங்கள் அமைச்சிக்கிறதுக்கு இந்த வீடியோஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் தான் பெஸ்ட் சாய்ஸுங்க. ஸோ இந்த ஸ்கீம் வந்துட்டு ஒரு சூப்பரான சேவிங் ஸ்கீம்னு நான் சொல்லுவேங்க. இது வந்து நம்மளுடைய மத்திய அரசு வந்துட்டு இந்த திட்டத்தை நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு யார் யாரெல்லாம் வந்துட்டு இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணலாம், அப்புறம் இந்த ஸ்கீம்னா என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ கொடுத்துட்ருக்காங்க, இதில் மினிமம் மேக்ஸிமம் எவ்வளோ நம்ம வந்து பணத்தை இதில் டெபாசிட் பண்ண முடியும், டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கா? கண்டிப்பாக நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா நம்மளுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வாங்க, இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்துட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறீங்களோ அதை டிபெண்ட் பண்ணி தான் வந்து எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு என்னால் ஒரு ஐடியாவுக்கு வர முடியுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த SCSSன்னு சொல்லக்கூடிய சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் வந்து நம்மளுடைய இந்திய அரசாங்கத்தால் ஆதரவு பெற்ற ஒரு சூப்பரான ஒரு சேவிங் ஸ்கீமுங்க. இது வந்து கவர்மெண்ட்டே நமக்கு உத்தரவாதம் கொடுக்கறதுனால நீங்கள் போட்ட பணத்துக்கு 100% வந்து சேஃப்டி அண்ட் செக்யூராக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு பயமும் தேவையில்லைங்க. நீங்கள் போட்ட பணம் வந்துட்டு 100% வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதாவது உங்கள் பணம் நீங்கள் பத்திரமா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அரசாங்கமே உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் கிடைக்கக்கூடிய வட்டி, அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட்டுன்னு சொல்லக்கூடிய வட்டி வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
பேங்க்கில் போடுற சாதாரண ஃபிக்ஸ்டு டெபாசிட் எஃப்டியை விட இதில் உங்களுக்கு வட்டி அதிகமாக கிடைக்குங்க. இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு மாதம் மாதம் வட்டி கிடைக்காதுங்க. ஆனால் உங்களுடைய வட்டி வந்து 3 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ இது வந்து குவார்டர்லிக்கு ஒன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கண்டிப்பாக கிடைச்சிடுங்க. இப்போ வயசானவங்களுக்குலாம் வந்துட்டு வெளியே போய் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லைங்களா? அவங்களுக்கு மாதம் மாதம் இல்லைனாலும் 3 மாதத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி வருமானம் வந்தால் அவங்களுடைய லைஃப்பை அவங்களே பார்த்துக்குவாங்க இல்லைங்களா? நீங்கள் ஒரு பிள்ளைங்களாக இருக்கீங்க, அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு நம்மளால் பண உதவி பண்ண முடியலன்னா கூட இந்த மாதிரி சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமை அவங்களுக்கு நம்ம ரெஃபர் பண்ணலாங்க. ஏன்னா இப்போ நம்மளாம் சோசியல் மீடியாஸ் இந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு நாலேஜ் இருக்குது, நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்குறோம். ஆனால் நம்மளுடைய பேரண்ட்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு வந்து சோசியல் மீடியாஸ்லலாம் அவங்க வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணாதனால அவங்களுக்கு இந்த மாதிரி சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் இந்த மாதிரி நிறைய சேவிங் ஸ்கீம்ஸ் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ நம்மளால் பண உதவி பண்ண முடியலன்னா கூட அவங்களுடைய சந்தோஷமான லைஃபுக்கு நாம் ஒரு ஹெல்ப் பண்ணலாம் இல்லைங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய பேரண்ட்டுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு 60 வயசு ரீச் ஆக போகுது, அவங்களால இப்போ எந்த ஒரு வேலைக்கும் போக முடியல, அவங்களால சம்பாதிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த ஸ்கீமை வந்துட்டு ரெஃபர் பண்ணலாங்க. இப்போ இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் சேரலாம், என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நீங்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு 60 வயசு வந்துட்டு பூர்த்தி ஆயிடுச்சுன்னா இந்த திட்டத்தில் யார் வேணாலும் வந்துட்டு முதலீடு செஞ்சுக்கலாங்க. இப்போ முன்கூட்டியே ஓய்வு பெற்றவர்கள்னு சொல்லக்கூடிய இந்த விஆர்எஸ் வாங்குறாங்களா, கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்க, அவங்க வந்துட்டு ஒரு 55 வயசுலேயே வந்துட்டு விஆர்எஸ் வாங்கிடுவாங்க. ஸோ அவங்களும் இந்த ஸ்கீமில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாங்க. அவங்க எப்படி அப்ளை பண்ணணும்னா 55 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளே அவங்க இந்த திட்டத்தில் சேர்ந்துக்கலாங்க. ஆனால் இதில் ஒரு கண்டிஷன் இருக்குது. ஓய்வு பெற்ற நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆன ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களுடைய சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமில் உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி ஆகணும், இந்த மாதிரி விஆர்எஸ் வாங்குறவங்க, சரிங்களா? இல்லை அடுத்து வந்து நான் ரெசிடென்சி இந்தியன்ஸ்னால் இப்போ ஃபாரினில் இருக்கக்கூடிய இந்தியன்ஸாக இருந்தால் இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி HUFSன்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டு குடும்பத்தினரும் இந்த திட்டத்தில் சேர முடியாதுங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு இந்திய குடிமகனாக இருந்து உங்களுக்கு 60 வயசு பூர்த்தி ஆயிடுச்சுன்னா அவங்களும் இந்த திட்டத்தில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை விஆர்எஸ் வாங்கக்கூடிய ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களும் 55 வயசில் ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களும் இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமில் வந்துட்டு சேர்ந்துக்க முடியுங்க. அடுத்து வந்து இதில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம், நமக்கு எவ்வளோ வட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துக்கலாங்க. இதுதான் ரொம்பவே முக்கியமான கொஷின். ஏன்னா நம்ம சம்பாரித்து கஷ்டப்பட்டு சேமித்த பணத்தை நம்ம ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா நமக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு வருமானம் வரணும் இல்லைங்களா? ஸோ இதுதான் முக்கியமான கொஷின். இதில் நீங்கள் எவ்வளோ வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணலான்னா மினிமம் 100 ரூபாயிலேருந்து நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணலாங்க. இது ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி தாங்க. நீங்கள் ஒன் டைம் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ண போகிறீங்க. ஸோ இதில் மேக்ஸிமம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுனா இப்போ 30 லட்ச ரூபாய் வரைக்குமே இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா 15 லட்சம் வரைக்குமே மட்டும்தான் இதில் இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சது. இது ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம் தாங்க. உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகி உங்கள் கையில் வந்துட்டு ஓரளவுக்கு பணம் இருக்குது, நம்ம 30 லட்ச ரூபாய் வரைக்குமே இதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வசதிகள் இதில் கொண்டு வந்திருக்காங்க.
அடுத்து வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன சொல்லி பார்க்கலாங்க. 8.2% வந்து வட்டி கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாத்தையும் விட இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. இப்போ நார்மலாக நம்ம வந்துட்டு பேங்க்கில் எப்படி போகிறோன்னா அதில் கிடைக்கக்கூடிய வட்டியை விட இது ரொம்பவே அதிகம். இதெல்லாம் 3 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து கவர்மெண்ட் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றுவாங்க. ஆனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லைங்க. நீங்கள் அக்கௌண்ட் எப்போ ஓப்பன் பண்ணுறீங்களோ, ஓப்பன் பண்ணும்போது என்ன வட்டி உங்களுக்கு அப்போ வந்துட்டு நிலுவையில் இருக்கோ அந்த வட்டி தான் உங்களுக்கு அந்த பின்னாடி இருக்க 5 வருஷத்துக்கும் கிடைக்குங்க. ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தாங்க. இப்போ நீங்கள் இப்போ வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, உங்களுக்கு 8.2% போட்டு உங்களுக்கு வட்டி 5 வருஷத்துக்கு கிடைக்க போகுதுன்னா, நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு 3-4 மந்த்துக்குள்ளேயே உங்களுக்கு வட்டியை வந்து குறைச்சிட்டாங்கன்னா கூட உங்களுக்கு அந்த குறைச்ச வட்டி வந்து கிடைக்காதுங்க. நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு போட்டால் 8.2% வட்டி தான் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதனோட டென்யூருங்க. நான் சொன்ன மாதிரி இது ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி தாங்க. இதில் ஒரு 5 வருஷத்துக்கு உங்கள் பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்க போகிறீங்க. நீங்கள் விரும்பினா கூட 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க, நாங்கள் இதில் இன்னமும் ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஈஸியாக வந்துட்டு இன்னும் ஒரு 3 இயர்ஸ்க்கு இதில் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ பணத்தை சேமித்தா மட்டும் போதாது இல்லைங்களா, நமக்கு ஒரு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக வேணும் இல்லைங்களா. இப்போ இந்த ஸ்கீமில் வந்துட்டு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து 1 லட்ச ரூபாய் வந்துட்டு 5 வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இல்லைங்க. அதே மாதிரி 1.5 லட்ச ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா கூட உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இல்லை. ஆனால் நீங்கள் 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா மட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக டேக்ஸ் கட்ட வேண்டியதாக வரும். அடுத்து வந்து உங்கள் இதில் கிடைக்கக்கூடிய வட்டி வருமானத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி வந்துட்டு 50,000 ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் உண்டு. நீங்கள் டேக்ஸ் கட்ட தேவையில்லை. ஆனால் 50,000 ரூபாய்க்கு மேலே போனால் மட்டுமே நீங்கள் வரி கட்டணும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி வந்துட்டு 50,000 ரூபாய்க்கு மேலே போகுதுன்னா மட்டும் நீங்கள் இதில் வந்துட்டு வரி கட்ட வேண்டியதாக வரும். அடுத்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது சொல்லி பார்க்கலாங்க. இது வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் அங்கீகரிக்கப்பட்ட பேங்க்குன்னு சொல்லக்கூடிய SBI, ICICI bank, HDFC bank இந்த மாதிரி கவர்மெண்ட் அத்தாரைஸ்டு பேங்க்லலாம் நீங்கள் வந்துட்டு இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமை வந்துட்டு அப்ளை பண்ணிக்க முடியுங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு பேன் கார்டு, ஆதார் கார்டு, உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்ஸ் எதுக்குன்னா உங்களுக்கு 60 வயசு வந்துட்டு நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் உங்களுக்கு தேவைப்படும். இதை நீங்கள் கொடுத்து உங்களுடைய சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இதில் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் உங்களுடைய ஒய்ஃப் கூடயும் சேர்ந்து நீங்கள் இதில் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஸோ இது மொத்தத்தில் பார்த்தா சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம்னு சொல்லக்கூடியது அதிக வட்டி தரக்கூடிய, ரெகுலர் வருமானம் தரக்கூடிய ஒரே இடத்துல நமக்கு இது எல்லாமே கிடைக்குங்க. நீங்கள் ஒரு ரிட்டையர்மெண்ட்டான ஒரு பெரியவங்களாக இருந்தீங்கன்னா இதை விட ஒரு நல்ல திட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. இந்த திட்டத்தை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக்கில் தான் வந்து எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு என்னால் கண்டிப்பாக ஒரு கிளாரிஃபிகேஷன் வர முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் உங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க.
கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கீங்க. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோஸ் எல்லாமே நம்மள மாதிரி இருக்க மிடில் ஏஜ் பீப்புள்ஸ்க்கான சேவிங்ஸ் வீடியோ நிறையவே நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பட் இன்றைக்கி நான் போடக்கூடிய வீடியோஸ் என்னென்னா, நம்மள மாதிரி இருக்க நம்மளுடைய இன்றைக்கி நான் உங்கள் கூட எந்த வீடியோ ஷேர் பண்ண போகிறேன்னா, நம்மளுடைய அப்பா அம்மா அவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க நிறைய பெண்கள் இப்போ நம்மளெல்லாம் வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா நாம் நம்மளுடைய பிறந்த வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி பண்ணணும், நம்மளுடைய அப்பா அம்மா அவங்களுக்கு ஒரு பண உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நிறைய பெண்களால் அவங்க வீட்டில் வந்துட்டு பர்மிஷனும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு பெண்களால் உதவி பண்ண முடியாத அளவுக்கு நம்ம நிறைய பேர் இருக்கோம் இல்லைங்களா? பட் பசங்கன்னா அப்படி இல்லைங்க, அவங்க அப்பா அம்மாவுக்கு எப்போ வேணாலும் ஹெல்ப் பண்ணிக்கலாம். ஆனால் நாம் நம்மளுடைய பிறந்த வீட்டுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணனா கண்டிப்பாக அதை பண்ண முடியாமல் நிறைய பெண்கள் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்க பெண்கள் நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு சூப்பரான இது வீடியோவாக இருக்கும். அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் இப்போ ஒரு 60 வயசை வந்து நெருங்க போகிறீங்களா? இப்போ என்னோட அப்பா அம்மாவுக்கு 60 வயசு ஆக போகுதுங்க, அந்த மாதிரி நீங்களும் இருக்கீங்களா? என்னோட அப்பா அம்மா மாதிரி நீங்களும் இருக்கீங்களா? ஒரு 60 வயசை வந்துட்டு நீங்கள் நெருங்க போகிறீங்கன்னா உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டை நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டை நீங்கள் அமைச்சிக்கிறதுக்கு இந்த வீடியோஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கோ இல்லை நம்மளுடைய அப்பா அம்மாக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணணும், அவங்களுடைய வயசான காலத்தில் அவங்க நிம்மதியாக இருக்கணுங்க அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்க நம்மளை மாதிரி இருக்க பிள்ளைகளுக்கோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான இந்த senior citizen saving scheme தான் பெஸ்ட் சாய்ஸுங்க. ஸோ இந்த ஸ்கீம் வந்துட்டு ஒரு சூப்பரான சேவிங் ஸ்கீம்னு நான் சொல்லுவேங்க. இது வந்து நம்மளுடைய மத்திய அரசு வந்துட்டு இந்த திட்டத்தை நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு யார் யாரெல்லாம் வந்துட்டு இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணலாம், அப்புறம் இந்த ஸ்கீம்னா என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ கொடுத்துட்ருக்காங்க, இதில் மினிமம் மேக்ஸிமம் எவ்வளோ நம்ம வந்து பணத்தை இதில் டெபாசிட் பண்ண முடியும், டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கா? கண்டிப்பாக நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா நம்மளுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமை பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இதில் ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் உங்களுக்கு கிடைக்குங்க. எல்லா ஸ்கீமையும் விட இதில் ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வாங்க இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்துட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறீங்களோ அதை டிபெண்ட் பண்ணி தான் வந்து எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு என்னால் ஒரு ஐடியாவுக்கு வர முடியுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.